அஜா காததி. அஜா கிம் காததி? அஜா திருணம் காததி. அஜா பர்ணம் காததி. புரியுறதா?
புரியுது மகோதயா.
Very good, very good, very good. சரி, அசிஹி. அசிஹினா என்னது? ஸ்வாட். சரியா? கத்தி. சரி, பாலகஹ அசினா கிரீடதி. பாலகஹ அசினா கிரீடதினா என்ன அர்த்தம்? சிறுவன் கத்தியை வைத்துக் கொண்டு விளையாடுகிறான்.
விளையாடுகிறான்.
புரியுறதா?
ஆம்.
புரியுது மகோதயா.
சரியா? சரி, அடுத்தது ஆகுஹு. ஆகுஹு வச்சு நம்ம ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணோம். என்ன சொன்னோம்? ஆகுஹு தாவதி. ஆகுஹு குத்ர தாவதி? ஆகு கிருஹே தாவதி.
गृहे धावति.
தாவதி.
ஆகுஹு தேவாலயே தாவதி.
ஓகே.
பார்த்தோமா இல்லையா? சரியா?
எதுக்கு தாவதி சார்? எதுக்கு தாவதி?
ஆகுஹு.
ஆகுஹு.
ஆகுஹுனா எலி.
ஆமா, அது கிரகே தாவதி போட்டோம். இன்னொன்னு சொன்னீங்க சென்டென்ஸ் என்னது அது?
தேவாலயே, தேவாலயே.
தேவாலயமா?
அதாவது ஒரு கோவிலுக்கு போனேன், அங்க எலி குதிச்சு குதிச்சு ஓடிட்டு இருந்தது, அதை பார்த்தேன். உடனே சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்றதுன்னு பார்த்தேன். ஆகுஹு தேவாலயே தாவதி. புரியுறதா?
புரியுது.
மகோதயா.
சரி.
வித்யாலயே தாவதின்னு கூட சொல்லலாம் இல்லையா மகோதயா?
அடடே அடடே, வெரி குட். வித்யாலய தாவதி, வெரி குட். நீங்க பாத்திருக்கீங்களே, ஸ்கூல்ல வந்து எலி ஓடுறத பாத்திருக்கீங்க. உடனே என்ன பண்ணிட்டீங்க?
ஆம்.
ஆகுஹு வித்யாலயே தாவதி அப்படின்னு சொல்லியாச்சு. சரியா? ஓகேவா?
Okay sir.
அடுத்தது ஒரு ஏரோப்ளேன். அந்த ஏரோப்ளேன்ல கிருஷ்ணவேணிமா வெளிநாட்டுக்கு போறான். அந்த ஏரோப்ளேன்ல பார்த்தா அங்க ஒரு எலி ஓடின்னு கிடக்கிறது. சரியா?
ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன் இது.
விமானே தாவதி.
ஆமா. என்ன ஸ்ரீனிவாசன் சுவாமி என்ன சொல்லிட்டு?
விமானே.
என்ன சுவாமி புரியல, பிரேக் ஆகுது.
இல்ல, சுவாமி ஏதோ சாயிச்சுதே.
இல்ல இல்ல, ஏரோப்ளேன்ல எலி போறது ரொம்ப டேஞ்சரான விஷயம்னு. எங்கேயாவது ஒயரை கடிச்சு வச்சு.
ஆமா, ஆகுஹு விமானே தாவதி. புரியுறதா?
புரியுதுங்க சார்.
சரி, இப்போ அடுத்தது இபஹா. இபஹானா என்னது? இபஹா அப்படின்னா என்னது?
எலிஃபண்ட்.
எலிஃபண்ட்.
எலஃபண்ட் இல்லையா? எலஃபண்ட் வச்சு சென்டென்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். இபஹா நமதி. இபஹா
நமதி.
இபஹா கம் நமதி?
இவஹ
தேவாலயம் நமதி.
தேவக நமதி.
இபஹா
இபக தேவக நமதி.
ஈஷம், ஈஷம் நமதி. சொல்லுங்க.
ஈஷம் நமதி.
ஈஷம் நமதி அப்படின்னா என்ன அர்த்தம்?
சிவனை வழிபடுகிறார்.
கடவுள்.
சரியா? சிவபெருமானை வணங்குகிறது. புரியுறதா?
புரியுது.
சரி, அடுத்தது வேற என்ன சொல்லலாம்?
இபகா
இபக மந்திரே அஸ்தி.
இபஹா மந்திரே அஸ்தி. Very good. இபஹா மந்திரே அஸ்தினா என்ன அர்த்தம்?
கோயில் இருக்கு.
இருக்கிறது, உள்ளது.
Very good, very good, very good. நல்லா சொன்னீங்க.
Very good.
First class, first class.
इवः वने गच्छति।
Very good. நல்லா சொன்னீங்க. வேற என்ன?
இபகா பாத கந்துக்கேன கிரீடத்தியா என்ன சொன்னீங்க?
என்னம்மா?
இபகா பாத கந்துக்கேன கிரீடதி.
ஆமா, இபஹா பாத கந்துகேன கிரீடதி.
கிரீடதி.
இபஹா பாத கந்துகேன கிரீடத்தினா என்ன அர்த்தம்?
ஃபுட்பால் விளையாடுறது.
ஆமா, ஃபுட்பாலை வச்சுட்டு விளையாடுறது. புரியுறதா?
புரியுது.
ஆ.
சரியா?
ஆ.
அடுத்தது அடுத்த பிக்சருக்கு வரலாம். ஈஷஹா.
ஆ.
ஈஷஹானா யாரு? லார்ட், லார்ட் சிவா இல்லையா? லார்ட் சிவா, கரெக்டா?
ஆ.
ம்.
ஈஷஹா ரக்ஷதி. ஈஷஹா
ரக்ஷதி.
ரக்ஷதினா என்னது?
காப்பாத்துறாரு.
பாதுகாக்கிற,
காப்பாத்துறது. ரக்ஷதினா என்னது?
காப்பாற்று.
காப்பாத்துறாரு.
காப்பாத்துறது. சரி, ஈஷஹா ரக்ஷதி, ஈசன் காப்பாற்றுகிறார். சரியா?
மாமகரே.
சரி.
யாரை? யாரை?
யாரைன்னு ஒரு கேள்வி வந்ததே. Very good. யாரை காப்பாற்றுகிறார்?
பக்தாம், பக்தாம், பக்தர்களை.
இருங்க இருங்க இருங்க. ஈஷஹா
லோகா தானேம்மா வருமா?
இருங்க இருங்கம்மா இருங்கம்மா. நீங்க வந்து ரெண்டு பேர் சொல்றதுமே கரெக்ட் தான். பக்தர்களை காப்பாற்றுகிறார்னு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணலாம், உலகத்தை காப்பாற்றுகிறார்னு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணலாம். அதுல எந்த மாற்றமும் இல்ல. புரியுறதா? சரி, முதல்ல ஈஷஹா
சரி.
பக்தக ரக்ஷதி.
பக்தான் ரக்ஷதி. சொல்லுங்க.
பக்தான், பக்தான் ரக்ஷதி.
பக்தான் அப்படின்னா பக்தர்களை.
பக்தர்களை.
புரியுறதா?
புரியுது.
பக்தர்களை.
சரியா?
ஆமா.
யாருக்கு புரியல?
பக்தான் ரக்ஷதி.
சுவாமி நீங்க பாட்டுக்கு நீங்க அடிக்கி அடிக்கி அடுத்தடுத்துக்கு போறீங்களே, நாங்க ஃபாலோ பண்ண வேண்டாமா அப்படின்னா நான் கொஞ்சம் பொறுமையா போறேன். ஈஷஹா பக்தானு ரக்ஷதி.
ரக்ஷதி.
சொல்லுங்க.
ஈசகா பக்தானே ரக்ஷதி.
ஈஷः பக்தான் ரக்ஷதி.
சரி, அந்த பக்தான் அப்படின்ற வேர்டு உங்களுக்கு எழுத வரதா இல்ல எழுதி காமிக்கணுமா?
வருது வருது. பக்தகா பக்தா பக்தா.
பக்தகா ரெண்டு அந்த மாதிரி, அதனால தானே நே மட்டும் போட்டோங்க.
ஆமா, இன்னு மட்டும் இன்னு மட்டும் போட்டுக்கணும்.
பக்தானே. ம்.
பக்தான். சரியா?
ஓ, பக்தான், ஓகே.
ஆமா, ஈஷா பக்தான் ரக்ஷதி. சரியா?
ம்.
அடுத்தது இன்னொருத்தர் என்ன சொன்னா, ஈசன் உலகத்தை காப்பாற்றுகிறார்.
லோகான் ரக்ஷதி.
ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
ஆ
ஆமா.
சரி, அப்போ லோகத்தை அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல லோகம் சொல்லுங்க.
ஆ லோ
லோகம்.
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 ஈசஹா லோகம் ரக்ஷதி. ஈசஹா லோகம் ரக்ஷதி.
ரக்ஷதி.
சரி, நம்ம உடனே ஒரு கேள்வி கேட்டோம். ஈசஹா லோகம் கதா ரக்ஷதி. கதானா என்ன அர்த்தம்?
அதான எப்பொழுது?
எப்பொழுது?
எப்பொழுது. கதானா எப்பொழுது? உடனே ஸ்ரீனிவாசன் சுவாமி சொன்னார், என்ன கேள்வி இது? கதான்னு ஒரு கேள்வி கேக்குறீங்க, எப்போன்னு கேக்குறீங்களே, எப்பவுமே காப்பாத்துறார் சொல்லுவோமா இல்லையா?
ஆல்வேஸ்.
ஆல்வேஸ். அதுக்கு சர்வதா சொல்லுங்க.
சர்வதா.
சர்வதா.
சர்வதா சொல்லுங்க.
சர்வதா.
அந்த வேர்டு எழுதி காமிக்கணுமா உங்களுக்கே? அது புரியாத அர்த்தமாறதா?
புரியுது.
புரியுது சுவாமி. சர்வதா.
சர்வதா. சரியா?
ம்.
ஈஷா லோகம்
ம்.
சர்வதா.
சர்வதா ரக்ஷதி.
ரக்ஷதி.
புரியுறதா?
புரியுது.
சரியா?
புரியுது.
சரி சுவாமி.
சரி, இப்போ ஈஷா வச்சு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணும். கரெக்டா?
ஆ
அடுத்தது இங்க அடுத்த இது கொடுத்துருக்கான், உடுஹு. உடுஹுனா என்னது?
ஸ்டார்.
ஸ்டார்.
சரியா? உடுஹுனா ஸ்டார். ஸ்டாருக்கு ஒண்ணு பேர் என்ன இருக்கு? நட்சத்திரம் அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு.
நட்சத்திரம்.
உடுஹுன்னு ஒரு பேர் இருக்கு, நட்சத்திரம்னு ஒரு பேர் இருக்கு. சரியா?
ஓகே சுவாமி.
ம்.
சரி, இந்த ஸ்டாரு எங்க இருக்கு?
ஆகாயி.
உடுஹு குத்திர அஸ்தி.
ஆகா.
Very good. உடுஹு குத்திர அஸ்தி. உடுஹு ஆகாஷே அஸ்தி. சரியா?
ஆஷாஷே. ஓ, ஆகாயி சொல்லக்கூடாது இல்லைங்களா?
ஆமா, ஆகாயத்தில்.
ஆசா.
ஆமா தானே?
ஆமாங்க.
ஆமா, சரியா?
ஆகாசே
அஸ்தி, ஆகாஷே அஸ்தி. உடுஹு.
அஸ்தி. ஓகே.
உடுஹு குத்திர அஸ்தி.
ஆகாசே.
உடுஹு ஆகாஷே அஸ்தி.
ஆகாசே.
புரியுறதா?
புரியுது.
சரியா?
ஓகே.
அடுத்தது உமா. உமானா யாரு?
பார்வதி.
பரமேஸ்வரி.
பார்வதி தேவி. உமா அப்படின்னா பார்வதி தேவி. சரியா?
சரி.
ம்.
சரி, இப்ப பார்வதி தேவிய வச்சுட்டு சென்டென்ஸ சொல்லணும். புரியுறதா?
சரியா?
ம்.
நான் என்ன சொல்றேன்?
உமா ஈசக பத்னி.
Very good, very good. Uma வந்து பார்வதி தேவி வந்து ஈஸ்வரனுடைய மனைவி, ஆமாவா இல்லையா?
शिवस्य
ம். ஆமாங்க.
ஆமா.
சரி, அதை எப்படி சம்ஸ்கிருதத்துல சொல்றது? உமா சொல்லுங்க.
உமா
ஆ.
ஈஸ்வரஸ்ய
ஈஸ்வரஸ்ய
பத்னி அஸ்தி.
பத்னி
अस्ति।
சொல்லுங்க. உமா, உமா பரமேஸ்வரஸ்ய
ஈஸ்வரஸ்ய. ம். உமா
परमेश्वर
பத்னி
பத்னி
पत्नी
அஸ்தி.
பத்னி.
अस्ति।
புரியறதா? சரியா?
உமா சிவஸ்ய பத்னி அஸ்தி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா மகோதயா?
என்ன சுவாமி, என்னமா?
உமா சிவஸ்ய பத்னி அஸ்தி அப்படின்னு சொல்லலாம்.
தாராளமா சொல்லலாம்.
சொல்லலாம்.
இது பாருங்க, சிவஸ்ய பத்னின்னு சொல்லலாம், பரமேஸ்வரஸ்யன்னு சொல்லலாம், ஈஸ்வரஸ்யன்னு சொல்லலாம்.
சிவஸ்ய பரமேஸ்வரன். ம்.
சரியா? ஈஷஸ்யன்னு சொல்லலாம். இதுல எது வேணாலும் போடலாம். நீங்க சஷ்டி விபக்தியே கூட போடுறீங்களான்றதுதான் முக்கியம். புரியுறதா?
ஓ சரிங்க சுவாமி.
அவருக்கு வந்து மகேஸ்வரன் ஒரு பேர் உண்டு, ஆமாவா?
ம். ஆமாங்க.
அப்போ மகேஸ்வரஸ்யனும் போடலாம். புரிஞ்சுதா?
புரியுது சார்.
சரியா? ஆமாவா?
ஆமா.
ஆமா.
ஆமாங்க.
சரி. உமா சம்ஸ்கிருதம் படதி.
ம்.
संस्कृतं पठति।
உமா சம்ஸ்கிருதம்.
சமஸ்கிருதம் படித்தி.
உடனே ஸ்ரீனிவாசன் சுவாமி கேட்டார், என்னது இது, பார்வதி தேவி சம்ஸ்கிருதம் படிக்கிறாளா, இந்த சென்டென்ஸே ஒட்டி வரலையே அப்படின்னா, பார்வதி தேவி சொல்லல, நம்ம கிளாஸ்ல இருக்கிற உமாவை சொன்னேன், உமா சம்ஸ்கிருதம் படதி அப்படின்னு. சரியா?
Okay Swami.
Very good, very good, very good. சரி, இப்ப இதுல இந்த வேர்ட்ஸை வச்சு இந்த சென்டென்சஸ் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதா ஓரளவுக்கு?
புரிஞ்சுதுங்க.
இப்போ நம்ம எப்படி வந்து ஒரு வேர்டை வச்சுட்டு அந்த வேர்டோட ஒரு கிரியாபதத்தை சேர்த்து அந்த கிரியாபதத்தோட அடுத்த அடுத்த கேள்விகளை நம்மளே கேட்டு ஒரு ஒரு வார்த்தையா கூட சேர்த்து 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 சென்டென்சஸ ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறோம். புரியுறதா?
புரியுது.
புரியுது.